ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒன்பது வயதாக இருக்கும்போது அவர் இப்படித்தான் இருந்தார் என்று கூறிய வண்ணம் பகவான் ஸ்ரீ சத்யசாய்பாபா சிருஷ்டி செய்து வழங்கிய படம் இது. ஆம், ஸ்ரீமதி சாரதாபாய் என்ற பக்தருக்கு பகவான் பாபா வழங்கிய ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக திருவுருவப் படம் இது. பின்னொரு முறை இளம் வயது கிருஷ்ணரின் உருவம் பதித்த மோதிரம் ஒன்றையும் தனது தெய்வீக கையசைப்பினால் பாபா சிருஷ்டி செய்து பக்தர்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணரின் நிஜ உருவ தரிசனத்தை அதன் மூலம் தந்தருளினார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தனிப்பட்ட நேர்காணலில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்தூலமாக பூமியில் வாழ்ந்தது ஐயாயிரத்து எண்ணூற்று அறுபது வருடங்களுக்கு முன்பு என்று குறிப்பிட்டார்.
Krishna is five thousand eight hundred sixty years here. five thousand eight hundred sixty years ago.
இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கோகுலாஷ்டமி தினத்தன்று பொதுமக்கள் முன்னிலையில் தனது தெய்வீக பேருரையில் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த தினத்தை இன்றைய கிரிகோரியன் கேலண்டர் முறையில் கிமு மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு என்றும் ஜூலை இருபதாம் தேதி இரவு மூன்று மணியளவில் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தார் என்றும் விளக்கினார் பாபா.